Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தமிழ் புத்தாண்டு வரப்போகுது. மிதுன ராசி அன்பர்களின் வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள்லாம் தமிழ் புத்தாண்டு முதல் அவங்க எதிர்பார்க்கலாம், அவங்களுக்கே உரித்தான பிரத்யேக பரிகாரம் என்ன, இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு எடுத்துரைப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் மற்றும் தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் கிட்ட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்போர் தம் கை. ஓம் சிவசிவ என்கிலர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்ன சிவகதிதானே. சொல்லுங்க.
சார், பொதுவாகவே புத்தாண்டு அப்படின்னாலே எல்லாருக்கும் என்ன தோணுனாக்க, நமக்கு நல்ல வேலை கிடைக்குமா, எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்குமா, கனவு இல்லம் கிடைக்குமா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கிடைக்குமா கிடைக்குமாங்கிற கேள்விக்குறிகள் இருக்கும் சார். இது எல்லா கேள்விக்குறிகளையும் ஆச்சரியக்குறிகளாக மாற்றி அமைப்பதுதான் ஜோதிடம் இல்லைங்களா? சோ மிதுன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்னென்ன விஷயங்களா நிகழ்த்த போகுது சார், சொல்லுங்க.
அருமையான கொஷின்ஸ் மேம். ஏன்னா இப்போ மிதுன ராசிக்கு அந்த சித்திரை மாத பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, சித்திரை அப்படின்னாலே சித்திரை மாதம் மட்டும்தான் நடக்குமா, வைகாசியில் நடக்காதா அப்படின்றதெல்லாம் இல்லை. அப்போ அதாவது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின் போது பிறக்கும் போது அந்த தேதி நேரத்துக்கு வந்து ஒரு ஜாதக கட்டம் வந்துடும் அப்படின்னும் போது அதுதான் அந்த குழந்தையோட வாழ்நாள் முழுவதும் கட்டம். வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த கட்டம் மாறிட்டே இருக்காது. அந்த மாதிரி இந்த வருடம் சித்திரை மாதம் பிறக்கும் அந்த காலகட்டத்தில் அந்த சூரிய உதயத்தின் நேரத்துக்கு இருக்கிற கிரக அமைப்புகளுக்கான பலன் வந்து அந்த ராசிகளுக்கு வந்து நார்மலாக வருஷம் ஃபுல்லாக நார்மலாக போயிட்டே இருக்கும். அதுக்கு மேலே கோச்சாரத்தில் அப்பப்போ மாறும்போது சின்ன சின்ன மாற்றங்கள் உண்டு. ஆனால் இந்த வருடத்துக்கு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் வந்துட்டு மூணாம் அதிபதியும் இந்த லக்னத்துக்கு ஏழா, அதாவது மிதுன லக்னம் அல்லது மிதுன ராசி ஏழாம் அதிபதி மூணாம் அதிபதி கூடி பதினோராம் இடத்துல உட்கார்றதுன்றது வந்து ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அது என்ன பலன் அப்படின்றதும் பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம், இந்த இடத்துக்கு வந்துட்டு பஞ்சமாதிபதினு சொல்லப்படுற அஞ்சாம் அதிபதி போய் பத்துல உட்காருவார். மிதுன ராசிக்கு பத்துல உட்காருவார். பத்துல ராகு இருக்கிறது, அது ஒரு நல்ல விஷயம், அதையும் பார்க்கலாம். அது கூட சேர்ந்து லக்னாதிபதியும் போய் பத்திலே அமர்கிறார், இது ஒரு அருமையான விஷயம். லாபாதிபதினு சொல்லப்படுகிற செவ்வாய் பகவானும் போயிட்டு ஒன்பதுல உட்காருது. இதெல்லாமே வந்து ஒரு நல்ல காலகட்டம்னே எடுத்துக்கலாம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். மிதுன ராசியில மிருகசீர்ஷம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் அப்படின்ற ஒரு ரெண்டு பாதங்கள் இருக்கு. அப்போ மிருகசீர்ஷம் நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அது செவ்வாயோட நட்சத்திரம்னு பார்க்கும்போது அந்த செவ்வாய் பகவான் வந்து இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் பதினோராம் அதிபதியாகி லாபாதிபதியாகி லாபஸ்தானத்துக்கு லாபஸ்தானத்தில் போய் உட்காந்துருப்பார். அப்போ லாபஸ்தானத்துக்கு லாபஸ்தானம் போது ஒன்பதாம் இடம் பாக்கியம்னு பேரு. அப்போ மிதுன ராசி கொண்டவர்களுக்கு இந்த வருடம் அப்பாவுடைய ஆதரவு கிடைக்க போகிறது, அப்பாவுடைய சொத்து, அப்பாவுடைய உயில், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து கிடைக்க போகிறது. அது ஒரு நல்ல அருமையான விஷயம். அதே போல இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் மூணாம் அதிபதினு சொல்லப்படுகிற சூரிய பகவானும் ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லப்படுகிற ஏழுக்கும் பத்துக்கும் உரிய குரு பகவான் வந்து கூடி பதினோராம் இடம் அப்படின்ற இடத்துல உட்காந்து சிவராஜயோகன்ற ஒரு ராஜ்ய அமைப்பை ஏற்படுத்துறதால ஏழாம் இடம் அப்படின்றது திருமணஸ்தானம்னு சொல்லுவோம், பத்தாம் இடம்னா தொழில் ஸ்தானம். அப்போ மனைவிக்கு தொழில் அல்லது வேலை அப்படின்ற ஒரு அமைப்பு கிடைக்கும். அது அரசு வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. மிதுன ராசியை கொண்டவர்கள் வந்து மனைவிக்கோ இல்லை சார் எனக்கு மிதுன ராசி என் கணவருக்கு வந்துட்டு அரசு வேலை கிடைக்குமா அல்லது வேலையில் இடமாற்றம் கிடைக்குமா அப்படின்றத விட பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஏனென்றால் பத்தாம் அதிபதி வந்துட்டு பதினோராம் இடம்ன்றது லாபஸ்தானம் மட்டும் இல்லை, மகிழ்ச்சி ஸ்தானம் மட்டும் இல்லை, பதவி உயர்வு சம்பள உயர்வு வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடம். அப்போ இவர்களுக்கு வந்துட்டு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுமே மிதுன ராசியை கொண்டவர்கள். இவர்களுக்கு வந்துட்டு அந்த பதினோராம் இடத்துல வந்து இன்றைக்கு மூன்றாம் அதிபதி, மூன்றாம் இடம்ன்றது வந்து முயற்சியின் பேரு. பத்துக்குரியவன் பதினொன்னுல இருக்கும்போது வெளிநாடு முயற்சி, பதவி உயர்க்கு முய முயற்சி, சம்பள உயர்வுக்கு முயற்சி, இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாம் வந்து இவர்களுக்கு பலிதமாகும். ஏனென்றால் குரு பகவான் வந்து சூரியனோட சேர்ந்து ரெண்டுமே பகை கிரகங்கள் இல்லை. இப்போ குருவும் சுக்கிரனும் சேர்றாங்கன்னா அது பகை, ஒரு சில விஷயங்கள் நடக்கும் நடக்காதுன்னு சொல்லலாம். ஆனால் இவங்க வந்து நட்பு கிரகங்களாகி சிவராஜ யோகன்ற ஒரு யோகத்தை ஏற்படுத்தி பதினோராம் இடத்துல உட்காரும்போது இவர்களுக்கு இவர்களுக்கு அப்படி என்பதை விட இவர்களுடைய களத்திரம் அப்படின்னு சொல்லப்படுற கணவன் அல்லது மனைவிக்கு வேலை தொழிலில் இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்ற விஷயங்கள் நன்மையை கொடுக்கும். அதே போல பதினோராம் அதிபதி அப்படின்னு சொல்லப்படுற செவ்வாய் பகவான் வந்துட்டு தன் வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் உட்காரும்போது இவர்கள் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வந்து நல்ல லாபகரமான விஷயங்களை பார்க்க போறாங்க. ஒரு தொழில் செய்கிறாங்கன்னா அதுல வந்து நல்ல லாபம் கிடைக்க போகிறது. அது இல்லாமல் இந்த ராசிக்கு வந்துட்டு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதுலேயே உட்கார்றார். லாபாதிபதி ஒன்பதாம் அதிபதி கூடி உட்காரும் போது அது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த வருஷம் ஃபுல்லாகவே அவங்களுக்கு ஒரு நான் இடம் வாங்கினேன், ஒரு வீடு கட்டினேன், நான் கொடுத்திருந்த பணம் வந்து வருமா வராதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன் வந்துடுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்கும். இது மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே போல திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தாலே இந்த திருவாதிரை அப்படின்னாலே பெண்கள் பிறக்கிறாங்க, திருவாதிரையில ஒரு பெண்கள் பிறக்கிறாங்க அப்படின்னும் போது திருவாதிரைனா திரு அப்படின்ட்டு வரும். அது திருமகள்னு பேரு, மகாலட்சுமியோட அம்சம்னு பேரு. அவர்களுக்கு அந்த பெண் பிறந்ததுக்கு அப்புறமே அந்த வீட்டில் நார்மலாகவே வந்து வளர்ச்சி அப்படின்றது இருக்கும். ஆண்கள் திருவாதிரையில பிறந்தாலே அவர்கள் வந்து நல்லா சினிமா ஹீரோ மாதிரி இருப்பாங்க பார்க்கறதுக்கு. அவர்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று, இவர்களுக்கு வாழ்க்கையில பொருளாதார பிரச்சனையே வராது. இந்த கார் வாங்கணுமா, வீடு கட்டணுமா, லக்ஸுரியான வீடு கார் எல்லாமே கிடைச்சிரும். இல்லைனாலும் இவங்க சம்பாதிச்சு வாங்கிடுவாங்க. இவர்களுக்கு ஒன்றே ஒன்று நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்கணும்னா திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கணும். நீங்கள் யார் வேணால் நோட் பண்ணுங்க, திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வந்து பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் வரன் வந்து செட் ஆகலை செட் ஆகலை தள்ளி போகுது தள்ளி போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் ஏழாம் தேதி போய் பதினோராம் இடத்துல உட்கார்றதால அந்த லாபம், லாபம்னா அது திருமணமும் லாபம் தான். அவர்களுக்கு திருமணம் என்பது கைகூடி வரும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் லக்ஸுரியான காரு, வீடு இந்த மாதிரியான அமைப்புகளும் இவங்களுக்கு அமையும். இது ஒரு நல்ல விஷயம். அடுத்து புனர்பூசம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தாலே நிச்சயமா உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்கணும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை தொழில் மட்டும்தான் பார்க்க வேண்டும், வேற எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. புனர்பூச நட்சத்திரம்னு எடுத்தாலே அவனுக்கு நிரந்தரமான வேலை அமையாது. நான் வேலைக்கு போனேன் சார், போன இடத்துல எனக்கு வேலை பிடிக்கல, சம்பளம் பத்தலை, ஜாப் சாட்டிஸ்ஃபை இல்லைன்ட்டு விட்டுட்டு விட்டுட்டு வந்திருப்பாங்க. புனர்பூச நட்சத்திரம் யாரு கேட்டாலுமே ஒரே கேள்வி தான் கேட்கணும். ஒன்று, அரசு வேலையாக இருந்தாலும் ஓகே, வெளிநாடாக இருந்தாலும் ஓகே. இல்லை நான் ப்ரைவேட் வேலைக்கு போயிட்டு இருக்கேன்னா நிரந்தரமாக ஒரு இடத்துல இல்லையான்னு கேட்கலாம். இல்லை சார் நான் நிரந்தரமாக ஒரு இடத்துல தான் இருக்கேன்னா சம்பளம் பத்தலையா? ஆமாம் சார், வெளியில் சொல்ல முடியாது சார் சம்பளம். அப்போ இவர்களுக்கு இந்த வருஷம் ஏழுக்குரியவன் போய் பதினொன்னுலையும் அதை விட பத்துக்குரியவன் பதினொன்னுல அப்படின்னும் போது பத்து பதினொன்னா பத்துனா தொழில், பதினொன்னுனா லாபம், பதினொன்றுன்றது பதவி உயர்வு. அப்போ வேலையில் வந்து எனக்கு சம்பளம் பத்தலை அப்படின்னு சொல்லி வேலையை விட்டுட்டு இருந்தவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த வருஷம் இந்த சித்திரையிலேருந்து அடுத்த சித்திரை வரைக்கும் உங்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம். சம்பள உயர்வுன்றது படிப்படியாக அடுத்தடுத்து டபுள் இன்க்ரிமெண்ட்ன்றதெல்லாம் உங்களுக்கு வரும். நான் வந்து ஒன் எப்போ எதிர்பார்த்தோன்னா ஐப்பசிலையா கார்த்திகையா அப்படின்றதெல்லாம் இல்லை, டபுள் இன்க்ரிமெண்ட் இந்த வருஷம் உண்டு. ஸோ சம்பள உயர்வு நல்லாயிருக்கும். அடுத்து வெளிநாடு முயற்சி பண்ணா இவங்க சொல்லியிருப்பேன் அரசு வேலை வாங்கணும் அல்லது வெளிநாடு போயிடணும். அப்போ வெளிநாடு அப்படின்றது வந்து பதினோராம் இடத்தை குறிப்பிடும். அப்போ ப தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக வெளிநாடு அப்படின்றது இவங்களுக்கு இந்த வருஷம் பலிதமாகும். அப்போ எப்படி சுற்றி சுற்றி பார்த்தாலும் இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த வருடம் அப்படின்றது இந்த சித்திரையிலேருந்து அடுத்த சித்திரை வரைக்கும் கொடுத்த பணம் திரும்ப வர்றதும், வேலை தொழிலில் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கிறதும், வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களும், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும், அதே போல் இவங்க இந்த புனர்பூச நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டில் வந்து முடிஞ்ச வரைக்கும் நாய் வளர்க்குறது நல்லது. இறந்துடும் இல்லை ஓடிடும், இருந்தாலும் திரும்ப திரும்ப கொண்டாந்து வளங்க. ஏன்னா இந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த மாதிரியான நட்சத்திரக்காரர்கள் வந்து அற்பாயில் கொண்டவர்கள். அந்த குடும்பத்தில் அற்பாயில் இருக்கும், இவர்களுக்கு ஆயில் பிரச்சனை இல்லை, அந்த குடும்பத்தில் அற்பாயில் இருக்கும். அப்போ நாய் வளர்த்துட்டு வரும்போது அந்த நாய் இறந்துடுச்சு இல்லை ஓடி போயிடுச்சு அப்படின்ற ஒரு சம்பவம் வரும், உங்களுக்கு பாதிப்புகளை வர கொடுக்காது. அது இல்லாமல் இந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா தான் இருக்க போகுது. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு தனாதிபதி அப்படின்னு சொல்லப்படுற குடும்பாதிபதி என்று சொல்லப்படுகிற சந்திர பகவான் இந்த மாதம் வந்து சித்திரை பிறப்பு அன்னைக்கு உங்கள் ராசியிலே இருக்கும்போது உங்களுக்கு அந்த தனம், வாக்கு, குடும்பம் அப்படின்றதெல்லாமே நல்ல வகையில் உங்களுக்கு ஏற்றம் உண்டு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுமே வந்து வழிபட வேண்டிய ரெண்டு கோயில் சொல்கிறோம். ஒன்று வந்துட்டு ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள், ஒன்று ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள். ரெண்டாவது கோயில் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு காளஹஸ்தி அப்படின்றது அந்த காற்று ராசி. மூன்றாவது கூட பார்க்கலாம். நீங்கள் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் வாயுலிங்கம் அப்படின்னு இருக்கும். அந்த வாயுலிங்கம் போங்க, வாயுலிங்கம் பக்கமே பார்த்தீங்கன்னா மூக்குப்பொடி சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஜீவசமாதி இருக்கும். வாயுவுக்கும் மூக்குப்பொடி சித்தருக்கும் சம்பந்தம் உண்டு. அங்கே வந்து நிறைய குபேரலிங்கம் இருக்குது, யமலிங்கம் இருக்குது, எத்தனையோ லிங்கங்கள் இருக்குது. அதுக்கு பக்கம் அவருடைய ஜீவ ஜீவசமாதியை வச்சிருக்கலாம். ஏன் வாயுலிங்கம் பக்கம் வச்சாங்க? அது பார்த்து வச்சாங்களா இல்லை இயற்கை அமைஞ்சிச்சான்னு தெரியல. இந்த மூக்குப்பொடி சித்தர் அப்படின்னும் போது அந்த மூக்கு அப்படின்னாலே அந்த நுரையீரல் சம்மந்தப்பட்டது, மூச்சு சம்மந்தப்பட்டது. வாயு அப்படின்றது வாயுலிங்கம் பக்கமே அங்கே இருக்கிறது. அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸை கொடுக்கும். ஸோ கிரிவல பாதையில் நீங்கள் வாயுலிங்கம் பக்கம் இருக்கிற மூக்குப்பொடி சித்தரை வழிபட்டு வர்றது உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நன்மையாக நடக்கும். நன்றிங்க.
அற்புதம் சார். மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் நிச்சயமாக மேன்மையே விளங்கும் அப்படின்னு அழகான விளக்கம் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எங்க ராசிக்கு எப்போங்க சொல்வீங்க அப்படின்னு பாக்குறீங்களா? இதோ அடுத்த வீடியோல சார் கிட்ட கேட்டு நம்ம தெளிவு பெறலாம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.